நில்லு நில்லு, எங்க போற? நான் ரெடி ஆயிட்டேன்டி. நான் மேக்கப்லாம் போட்டேன்டி. டான்ஸ் கிளாஸ்க்கு ட்ரெஸ் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணணும். இன்னும் ரெடி ஆகலையா? டான்ஸ் கிளாஸ்க்கு டைம் ஆகுதுடி.
எங்க வீட்டு முத்தையா போய் நான் கண்ணாடி வாங்கிட்டு வர சொன்னேன். வீட்டில் கண்ணாடி இல்லை, மேக்கப் போடுறதுக்கு வாங்கிட்டு வர போன்னு சொன்னேன். அவர் வாங்கிட்டு வர சொன்னேன். அவர் ஆளே காணும். இன்னொரு வாட்டி சொல்லணும் அவருக்கு. சரி, நான் ஒரு ஆஃப் 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, நான் அவர்கிட்ட போய் சீக்கிரமா சொல்லிட்டு வந்துடுறேன். ஓகேவா? ஏ முத்தையா, இங்க வாயா. உனக்கு கடைக்கு தானே போயிட்டு வர சொன்ன கண்ணாடி வாங்க.
மன்னிச்சிருங்க முதலாளியம்மா, நான் கடைக்கு போகிறது இந்த வண்டியை தொடச்சிட்டு போலான்னு இருக்கேன்.
சரி, கடைக்கு போயிட்டு ஒரு கண்ணாடி வாங்கிட்டு வா போ.
கண்ணாடியா? கண்ணுக்கு போற கண்ணாடியா? எது?
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
எனக்கு கண்ணு தெரியலன்னா நான் ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க இந்த மாதிரி வேலை கண்ணாடி வாங்கி போடுங்கன்னு சொல்லுவாங்களே, அப்ப நான் வாங்கி போட மாட்டேனா? நான் மேக்கப் பண்ணேன், என் பரதநாட்டியம்க்கு ப்ரோக்ராம் அதான் மேக்கப் பண்ணும். அது என் முகம் தெரியிற மாதிரி ஒரு கண்ணாடி வாங்கிட்டு வா போ.
சரிங்க முதலாளியம்மா. சரிங்க முதலாளியம்மா, நான் கடைக்கு போயிட்டு சீக்கிரமா வந்துடுவேன்.
சரி, நான் வந்து என் ஃபோனில் வந்து பேமெண்ட் பண்ணுறேன், சீக்கிரமா வாங்கிட்டு வா போ ஜிபேல.
முதலாளியம்மா காசு? சரி முதலாளியம்மா.
உனக்கு 20 நிமிஷம் தான் டைம், சீக்கிரமா போயிட்டு வா, எனக்கு டைம் ஆச்சு பரதநாட்டியம்க்கு.
ஹே, நம்ம இன்னைக்கு ஷெரினோட சூப்பரா டான்ஸ் ஆடி காட்டணும்டி.
கலக்குறண்டி. இந்த
நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன். ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
முத்தையா வந்ததுக்கப்புறம் மேக்கப் போட்டு அழகா ரெடி ஆயிட்டு நம்ம டான்ஸ் ஆடுறோம்டி. இந்த முத்தையா எங்க போனாரோ தெரியல, ரொம்ப நேரம் ஆச்சு, 1 hour ஆயிடுச்சு, இங்க தான் போனாரோ. ஏன் முத்தையா முத்தையா நில்லு, ஏன் இவ்வளவு வேகமா ஓடி வர? நாய்க்கும் உனக்கும் ரன்னிங் ரேஸா நடந்துட்டு இருக்கு. அதுக்குதான் ஆல்ரெடி ஒண்ணு முன்னாடியே சொன்னேன், இந்த நாக்கு வேகமா ஓடி வந்து தொங்க போடாதுன்ட்டு. இந்த முடியை நான் எத்தனை நாள் கட் பண்ண சொன்னேன். எச்சி நாக்கு உள்ள தலை.
இருங்க எஜமானியம்மா.
எங்கடா கண்ணாடி? எனக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு டைம் ஆச்சு, மேக்கப் போடுறதுக்கு எங்க இருக்கு சொல்லு.
இல்ல எஜமானியம்மா, இந்த இந்தியாவில இருக்கிற எல்லா பஜார்லயும் தேடி பார்த்துட்டேன். நீங்க கேக்குற மாதிரி கண்ணாடி கிடைக்கவே இல்லை.
என்ன அவ்வளோ பெரிய கண்ணாடியாவ இருந்துச்சு?
இல்ல எஜமானியம்மா, நீங்க கேட்ட கண்ணாடியில என் முகம் தான் தெரிஞ்சுது,
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
உங்க முகம் தெரியலையா? அதனால என் முகம் தெரிஞ்ச கண்ணாடிய நீங்க வாங்கிட்டு வர சொல்லிட்டீங்கன்னா உங்க முகம் தெரியலன்னா என்னதானே நீங்க அடிப்பீங்க. அதனால தான் நான் வாங்கிட்டு வரல எஜமானியம்மா.
உன்னை வழி பண்ற இந்த வீட்டுக்காரன் நீ வந்து வேலையும் செய்ய வேணாம், ஒன்றும் செய்ய வேணாம். இந்த நீ அந்த வீட்டு வேலையை உன்னை தூக்கிடுற, உனக்கு சம்பளமும் கிடையாது, ஒரு மம்பளம் கிடையாது. வீட்டை விட்டு பார்க்காம போட அப்படிக்கா போ.
எஜமானியம்மா கொஞ்சம் வாய்ப்பாங்க.
எஜமா அம்மான்னு சொல்லாத போ அப்படிக்கா. எஜமானி அம்மா எஜமானி அம்மா கொடுக்க முடியாது பாரு.